செங்குன்றம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சாலையில் ஓடிக்கொண்டிருந்த காரின் என்ஜினில் திடீரென முன்பகுதியிலிருந்து புகை கிளம்பிய நிலையில் சட்டென தீப்பற்றியுள்ளது. உடனே சுதாரித்துக் கொண்ட கார் ஓட்டுநர் நந்தகோபால் காரை சாலையோரத்தில் நிறுத்திவிட்டு காரிலிருந்து குதித்து தப்பினார். தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் 30 நிமிட போராட்டத்திற்கு பிறகு காரில் பற்றிய தீயை அணைத்தனர். தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் பகுதியில் உள்ள மாரியம்மன் கோயிலில் 22 வருடங்களுக்கு பிறகு பூக்குழி திருவிழாவானது வெகு விமரிசையாக நடைபெற்ற நிலையில் பூக்குழி இறங்கும்போது தவறி விழுந்து முதியவர் படுகாயமடைந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பூக்குழி திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று பக்தி பரவசத்துடன் சாமி தரிசனம் செய்த நிலையில் துரதிருஷ்டவசமாக 80 வயது முதியவர் பூக்குழியில் தவறி விழுந்ததில் 60% தீக்காயங்கள் ஏற்பட்டது. அந்த முதியவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.